ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்போ பார்த்தாலுமே நீ தானே பேபி சமைக்கிற, இன்றைக்கு நான் சமைச்சு தரேன் அப்படின்னு வந்து என் ஹஸ்பண்ட் சமையலில் இறங்கிட்டார். என்ன சமைக்கிறாருன்னு சொன்னால் கோழிக்கறி தாங்க சமைக்கிறாரு. சமைக்கிறேன்டே தான் எல்லாமே எடுத்து கொடுக்குறேன்னா தான் பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாமே கொடுத்துருந்தேன். அளவு கணக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது தானே, அதனால் நான் சொல்லி கொடுத்துருந்தேன். மசாலா, மல்லி, தனித்தூள், கொச்சிக்காத்தூள் எல்லா அளவும் சொல்லி கொடுத்துருந்தேன். அதை போட்டு நல்லா தாளித்து ஆக்கியிருந்தார். பரவாயில்ல, ஃபஸ்ட் டைம் சமைச்சிருந்தாலும் நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் லீக்ஸ் பால் கறியும் வச்சு சாய்பாப்பாவும் சாப்பிடுவாங்கள்ல, அதனால் பால் கறி வைக்கிறதுங்க. முதல்ல உரப்பு கறியோடயே விட்டுடுறது, இப்போ பால் கறி கட்டாயம் வைக்கணும், ஏன்டா பாப்பாவுக்கு தீத்தோன்னதால. நல்லா கோழிக்கறி வச்சுருந்தாங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அது கூடவே பால் கறி. என்ன இவ்வளோ அவசரமாக சமைக்கிறோன்னு தானே பார்க்குறீங்க. என்னென்னா சமைச்சு எடுத்துகிட்டு வந்து நாங்கள் பண்ணை பீச் பக்கம் வந்து போய் இருக்க போகிறோம். ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு பாய் தலைவாணி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு போய் ஈக்க போகிறோம். கொய்யாக்கரண்டியும் எடுத்தாச்சு ரீல்ஸ் செய்கிறதுக்கு. நாங்கள் ஷார்ட்ஸில் நிறைய ரீல்ஸ் போட்டிருப்போம் பண்ணையில் வச்சு, மறக்காமல் போய் பாருங்கள். ஓகே, அப்புறம் எல்லாத்தையுமே ரெடி பக்கெட்டில் வந்து வச்சாச்சுங்க. வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். சாய்பாபாவுக்கு இப்படியான இடமெல்லாம் ரொம்ப நல்லா பிடிக்கும். அவரை பாய் போட்டு அப்படியே எங்களோட உமா கிட்டே இருப்பாட்டியாச்சு. அவர் அந்த வாளி மூடி எடுத்து விளையாடிட்டு இருந்தார். நிறைய பேர் வந்திருந்தாங்க. வேன், கார், பஸ்ஸுன்னு சொல்லி வெளிநாட்டுக்காரங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. வந்து அவங்களும் பாய் தலைவாணிலாம் கொண்டு வந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. சில பேர் வந்து அப்படி இல்லை, அந்த கட்டுகளில் இருந்து கொண்டாங்க. நாங்கள் பாய் தலைவாணி சாப்பாடு அங்கே கொண்டே சாப்பிடுவோம் அப்படின்னு. 4 மணிங்க, 4 மணிக்கும் வெயிலாக தான் இருக்குது. இன்றைக்கி வந்து சுதந்திர தினம். நாங்கள் போன நாள் வந்து சுதந்திர தினம், அதாவது வந்து இலங்கையோட வந்து 78வது இண்டிபெண்டன்ட் டே வந்து. அதனால் வந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நிறைய காக்காச்சி இருந்துச்சு. சாய்பாபாவுக்கு காக்காச்சின்னா போதும் இல்லை, அவர் பார்த்துட்டு காக்காச்சியை பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக இருந்தார். நாங்கள் எங்கால சாப்பிட்டோம், இல்லாட்டி எங்களை சாப்பிட விட்டிக்க மாட்டார். உம்மா இருந்ததால் சாய்பாபாவை கொடுத்துட்டு நாங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, பட் பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு. ரொட்டிக்கு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட நல்லா இருந்துச்சு. எப்படியோ சொன்ன பரவாயில்ல, நீங்கள் நல்லா சமைச்சிட்டிங்கண்ணே அப்படின்னு வந்து சொல்லிட்டு புகழ்ந்துட்டே சாப்பிட்டு, ஏன்னா அப்போ தான் நெக்ஸ்ட் தடவை சமைச்சு தருவாங்க. காக்காச்சி எப்போ நிற்கிதுங்க சாப்பாடு, அதுக்கும் கொஞ்சத்தை போட்டுவிட்டோம். அப்படியே குமுக்கா வந்துட்டு காக்காச்சி சாய்பாபாவுக்கு காக்கா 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 காக்காச்சி நிற்கிது. நானும் வாப்பா சொல்லு வாப்பா சொல்கிற சொல்கிறேன் காக்கா காக்கான்னு சொல்லுதுங்க. பாருங்களேன் அவர் புழுவத்தை துள்ளி துடிச்சிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் என் Hubby கூட விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. வாப்பா கூட நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. நட பழக்கணும், அவரை வச்சு ரீல்ஸ் எடுத்தது ரொம்ப ஃபன் பண்ணிட்டு இருந்தார். அங்கே பாருங்கள், நடக்க சொன்னால் துள்ளுறாருங்க, துள்ளி துள்ளி விளையாடுறாரு. பார்க்க ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கால சைடு தண்ணி வேறு இருக்கீங்க, அதை பார்த்துட்டு நல்லா ஹாப்பியாக இருந்தார். புல்லில் தவளை விட்டுட்டோங்க.
தவழ்றது அவருக்கு வலிக்குதோ தெரியல கால், அதனால பெருசாக தவழலை. அதனால நாங்கள் விட்டுட்டோம். இன்ஷா அல்லாஹ் வந்து நாங்கள் காலுக்கு போடுற இது வாங்கி அவருக்கு போடணும்னு மனசில் நினச்சி வச்சுருக்கேன். அப்போ போட்டால் அவர் எவ்வளோ தூரமும் தவழுவாருன்னு நான் நினைக்கிறேன். அங்கால ஒரு கட்டிடம் ஒன்று இருக்குதுங்க. அந்த கட்டிடத்தில் வந்து என் Hubby காலை வச்சு அந்த கட்டிடத்தை நவிக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு ரீல்ஸ் ஒன்று எடுத்திருந்தார். எப்படியோ ஃபன்னாக போச்சு. அதுக்கப்புறம் கொய்யாப்பழம் வெட்டி அச்சார் போட்டு சாப்பிடலாம் அப்படின்னு என் Hubby கூப்பிட்டு இருந்தார். சரின்னு சொல்லிட்டு நானும் போய் திறந்தேன். சரியான உரப்புங்க. மிளகு, கொச்சிக்காத்தூள், உப்பு எல்லாமே போட்டதால் சரியான உரப்பாயிடுச்சு. சரி பரவாயில்ல, ரெண்டு துண்டு நல்லா தான் இருந்துச்சு சாப்பிட கேட்டு. அதுக்கப்புறம் தாங்க வாய் அப்போ அவ்வளோ உரப்பாயிடுச்சு. தண்ணி ஊற்றி கழுவி தான் சாப்பிட்டேன் நான் பாருங்களேன். என் Hubby சாப்பிட்டாரு. வீடியோக்காக ரெண்டு துண்டு அசையாமல் சாப்பிட்டாருங்க. நானும் நினச்சேன் என்னடா இது இவ்வளோ உரப்பு சாப்பிட்றாரே அசையாமல் அப்படின்னு வந்து. அது ரெண்டு துண்டு சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் துடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சீனி வேணுமா, சீனி இல்லை. அதுக்கப்புறம் ஐஸ் பழம் வாங்கி குடித்தார். உரப்பில் இப்படியே போயிடுச்சுங்க. ஃபன்னாக இருந்துச்சு. சாய்பாப்பா தவழ்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். புல் தானே, அவருக்கு ஃபோனை வச்சு கூப்பிட்டா வருவார், ஓடி வருவார். அதுவும் அந்த குட்டி பட்டன் ஃபோன் இருக்குது தானே, அவருக்கு நல்லா பிடிக்கும். அந்த ரிங்டோன் நல்லா பிடிக்கும். அதனால உம்மாவோட பட்டன் ஃபோனை வச்சுட்டு வா வான்னு ஓடி வந்துட்டே இருந்தார்.